நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத, நம் கற்பனைக்கு எட்டாத செயல்களை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டியவர்கள் ராஜராஜ சோழனும் அவரது மகன் ராஜேந்திர சோழனும். மௌரியர்களின் ஆட்சி காலம் நூற்று முப்பத்தி ஏழு வருடங்கள், குப்தர்கள் இருநூற்று இருபத்தி மூன்று ஆண்டுகள், பல்லவர்கள் முன்னூற்று இருபத்தைந்து ஆண்டுகள், சோழர்கள் நானூற்று முப்பது ஆண்டுகள், விஜயநகர பேரரசு முன்னூற்று நாற்பது ஆண்டுகளும், ஆங்கிலேயர்கள் நூற்று எண்பத்து ஏழு ஆண்டுகளும் இந்தியாவை ஆண்டுள்ளனர். ஆனால் சோழ பேரரசு மட்டும்தான் நானூற்று முப்பது ஆண்டுகள் தொடர்ச்சியான நிலையான ஆட்சியை கொடுத்த ஒரே பேரரசு ஆகும். சோழ குலத்தை உலகறியச் செய்த ராஜராஜ சோழனுக்கும் வானவன் மாதேவிக்கும் மகனாகப் பிறந்த ராஜேந்திர சோழனுக்கு மதுராந்தகன் என பெயரிடப்பட்டது. ராஜேந்திர சோழன் பிறந்தது ஆடி திருவாதிரை நன்னாளில். அந்நாள் இன்றும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. ராஜேந்திர சோழன் வாழ்ந்து வந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த இந்திய துணை கண்டத்திலேயே யாரிடமும் அத்தனை வலிமையான கடற்படை இல்லை. அந்த அளவுக்கு சோழர்கள் கடற்படையை கட்டமைப்போடும் நுணுக்கமான போர் திறத்தோடும் கடல் சார்ந்த அறிவோடும் விளங்கினர்கள். தந்தை ராஜராஜ சோழன் பதவியில் இருக்கும் போதே கிபி ஆயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு இணை அரசனாக பதவியேற்றார் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழன் மறைவுக்கு பின் ஆயிரத்து பதினான்காம் ஆண்டு தஞ்சையில் மணிமுடி சூட்டிக் கொண்டார் ராஜேந்திர சோழன். அரசனாக பதவியேற்றதும் அவர் அரண்மனைக்குள் இருந்த நாட்களை விட போர்க்களத்தில் இருந்த நாட்கள் தான் அதிகம். ராஜேந்திர சோழன் மன்னனாக முடிசூடிய பிறகு தன் முன்னோர்களின் தலைநகரான தஞ்சாவூரில் இருந்தபடி பத்து ஆண்டுகள்தான், அதாவது ஆயிரத்து பதினான்கு முதல் ஆயிரத்து இருபத்து நான்கு வரைதான் ஆட்சி செய்தான். தன்னுடைய மகத்தான சாதனைகள் அனைத்தையும் இந்த பத்து ஆண்டுகளிலேயே செய்து முடித்தான் அவன். அவனுடைய சாதனைகளில் மூன்று சாதனைகள் மிக முக்கியமானவை. ராஜேந்திர சோழனின் முதல் சாதனை இந்தியா முழுவதையும் வெற்றி கொண்டது. ராஜராஜ சோழனின் காலத்திலேயே சோழ நாட்டுக்கு தெற்கேயும் மேற்கேயும் உள்ள அனைத்து நாடுகளையும் தந்தையும் மகனும் வென்றிருந்தார்கள். ராஜேந்திர சோழன் மன்னனாக முடிசூடிய பிறகு வடநாடுகளை நோக்கி தன் பார்வையை திருப்பினான். மேலை சாளுக்கியர்கள்தான் அப்போது சோழர்களுக்கு பெரிய தொல்லையாக இருந்தார்கள். முதலில் அவர்களை வெற்றி கொண்டான். பிறகு இன்றைய மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், வங்கதேசம் வரை சென்று அவர்களை வெற்றி கொண்டான். இதனால் பெரும் செல்வம் கிடைத்ததோடு அவனுடைய ஆளுமையும் இந்தியா முழுக்க தெரிய வந்தது. நாடுகளை பிடித்து ஆட்சி செய்வது அவன் நோக்கமாக இருக்கவில்லை. இந்த படையெடுப்பின் போது ராஜேந்திரனின் தளபதிகளே பெரும்பாலான இடங்களுக்கு சென்று வெற்றி கொண்டார்கள். என்றாலும் ராஜேந்திரன் தற்போதைய ஒடிஷா வரை தன் படைகளுடன் சென்றான். அங்குள்ள மகேந்திரகிரீஸ்வர் கோவில் கல்வெட்டில் அவனுடைய வெற்றிகள் குறிப்பிடப்படுகின்றன. ராஜேந்திர சோழனின் இரண்டாவது சாதனை புதிதாக ஒரு தலைநகரை நிர்ணயம் செய்தது. வளமான தஞ்சாவூரிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் வறண்ட பகுதி ஒன்றில் கங்கைகொண்ட சோழபுரம் என்ற புதிய தலைநகரை நிர்மாணித்தான் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழனின் மூன்றாவது மகத்தான சாதனை அவனுடைய கடல் கடந்த படையெடுப்புகள். ராஜேந்திர சோழனின் கப்பற்படை அந்த காலகட்டத்தில் உலகிலேயே மிகச்சிறந்த கப்பல் படையாக இருந்தது.
இந்த கடற்படையின் மூலம் மலேசிய தீபகற்பம், இந்தோனீசிய தீவுகள் உட்பட கிழக்காசிய நாடுகளின் பெரும்பகுதியை ராஜேந்திர சோழன் வெற்றி கொண்டான். அந்த காலகட்டத்து இந்திய மன்னர்களில் ராஜேந்திர சோழன் அளவுக்கு கடல் கடந்து சென்று வெற்றி பெற்றவர்கள் யாரும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ராஜேந்திர சோழனுக்கு முன்பாக ராஜராஜ சோழன் கடல் கடந்து சென்று மாலத்தீவை வென்றிருக்கிறான். ஈழ படையெடுப்பையும் நடத்தியிருக்கிறான். ஆனால் ராஜேந்திர சோழன் வங்கக்கடலை கடந்து ஆயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஸ்ரீ விஜயநாடு தற்போதைய இந்தோனேசிய பகுதியை வென்றான். கடாரம் தற்போதைய மலேசியாவின் ஒரு பகுதி பல கப்பல்களை அனுப்பி ஸ்ரீமார விஜயோத்துங்கவர்மனை அடக்கினார். அங்கிருந்து பெரும் எண்ணிக்கையிலான யானைகள் உட்பட பல பரிசுகள் சோழ ராஜ்யத்திற்கு கொண்டு வரப்பட்டன. ராஜேந்திர சோழனின் கல்வெட்டுகள் கிட்டத்தட்ட பன்னிரண்டு துறைமுக நகரங்களை குறிப்பிடுகின்றன. அவை பெரும்பாலும் மலைய தீபகற்பம், சுமத்ரா, நிகோபார் தீவுகளைச் சேர்ந்தவை. கடல் கடந்து சென்று அந்நாட்டு மன்னர்களை அடக்கிய பிறகு ராஜேந்திர சோழன் அந்த நாடுகளை தன்னாட்டோடு இணைத்து ஆட்சி செய்யவில்லை. மாற்றாக செல்வங்களை சேர்ப்பது, வணிகர்களின் நலன்களை பாதுகாப்பது ஆகியவையே இந்த படையெடுப்பின் நோக்கமாக இருந்தன. அந்த காலகட்டத்தில் வணிகக் குழுவினரின் கப்பல்கள் கடற்கொள்ளையர்களால் தாக்கப்பட்ட நிலையில் இந்த வெற்றிகளின் மூலம் அந்தந்த நாட்டு மன்னர்கள் இந்த கப்பல்களுக்கு பாதுகாப்பு அளிக்க துவங்கினர். ஆயிரத்து பதினேழு முதல் பதினெட்டு வரை நடந்த ஈழப்போரில் வெற்றி பெற்ற ராஜேந்திர சோழன் ஈழ நாட்டு மன்னர்களின் முடியையும் பாண்டிய மன்னர்கள் கொடுத்து வைத்திருந்த இந்திரனுடைய கீரிடத்தையும் கைப்பற்றியதாக கரந்தை செப்பேடுகள் கூறுகின்றன. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகியோரின் மகத்தான சாதனைகளால் தான் பிற்கால சோழர்களின் ஆட்சி நானூற்று முப்பது ஆண்டுகள் நீடித்தது. இந்தியாவில் எந்த ஒரு இந்திய பேரரசனை எடுத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் தான் மகத்தான சாதனையை படைத்திருப்பார்கள். ஆனால் ராஜேந்திர சோழன் எல்லா விதத்திலும் சாதனை படைத்தவன். சாளுக்கியர், பாண்டியர், சேரன், சிங்களர், வங்கதேச அரசர், கடாரம் அரசர் என இத்தனை பேரை ராஜேந்திரன் வீழ்த்த எடுத்துக்கொண்ட காலம் வெறும் பத்து ஆண்டுகள்தான். ராஜேந்திர சோழன் கிபி ஆயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தனது கங்கை படையெடுப்பு தொடங்கினார்.